இலங்கையில் போரில் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி தமிழ் மக்களுக்காக கனடாவில் அமைக்கப்பட்டிருக்கிற நினைவு தூபி என்றது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை இந்த நாட்கள் ஏற்படுத்தி இருக்கு. கனடாவில் மட்டும் கிடையாது, இலங்கையிலேயும் அரசியல் ரீதியில் அதிகளவு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு சம்பவமாக ஒரு செய்தியாக இது மாறி இருக்கு. இலங்கை அரசாங்கம் இதில் நேரடியாக தலையீடு செய்திருக்கு. தமிழ் மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம், எங்களுடைய தோழர்கள் உயிரிழந்தார்கள் சொல்லி தேசிய மக்கள் சக்தியால் வந்து ஜேவிபியினருக்காக நீதியை பெற்றுக் கொடுக்கறதுக்கு பல முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இலங்கையில் நடந்த யுத்தம் சொல்லி பார்க்குற நேரத்தில் வந்து ஜேவிபி இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தி கடுமையான ஒரு விமர்சனத்தை தொடர்ச்சியாகவே சந்திச்சு வருது. ஆட்சி மாற்றம் நடந்ததிலிருந்து அந்த மாதிரியான பல நிலைப்பாடுகள் இந்த அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டிருக்கு. புது சர்ச்சை இந்த நாட்கள் உருவாகி இருக்கு. அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். விளக்கமாக தெளிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். கனடாவினுடைய பிரம்டன் நகரில் ஒரு நினைவு தூபி அமைக்கப்படுது. இலங்கையில் கடைசி கட்ட யுத்தத்தில் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களை நினைவு கூர்றதுக்காக அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தால் இல்லாட்டி அங்கே இருக்கிற, இங்கே இலங்கையில் எப்படி நகர சபை மாநகர சபை இருக்கோ அதே மாதிரி அங்கே இருக்கிற ஒரு சபையால் வந்து மேயர் இதை வந்து திறந்து வைக்கிறார். அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, அந்த மக்களை வந்து நினைவு கூர்றதுக்கு வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர் தமிழர்களுக்கும் அனுமதி இருக்குது, அவங்களுக்கு அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாதுன்னு சொல்லி அந்த நாட்டினுடைய அரசாங்கம் அனுமதி கொடுத்து ஒரு பூங்காவில் வந்து நினைவு தூபி அமைக்கப்படுது. சாகடிக்கப்பட்ட படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களுக்காக இந்த நினைவு தூபி அமைக்கப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக கனடாவினுடைய நீதி அமைச்சர் ஒரு பதிவு போடும்போது சொல்றார், இது தமிழர்களினுடைய இல்லாட்டி புலம்பெயர் தேசங்களில் வாழக்கூடிய மக்களினுடைய மன வலிமையையும் மீளெழுச்சியையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம். இலங்கை அரசாங்கத்தால் படுகொலை செய்யப்பட்ட இனப்படுகொலை செய்யப்பட்ட மக்களை நினைவு கூர்றதுக்காக இந்த தூபி அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர் ஒரு பதிவை போட்டிருந்தார். இது கடுமையான விமர்சனத்தை எதிர்நோக்கி இருந்தது. இதுக்கு முதல்லையும் இலங்கையினுடைய அரசாங்கம், இப்ப இருக்கிற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து இந்த இனப்படுகொலை சொல்லி வரும்போது இல்லாட்டி இறுதிக்கட்ட யுத்தத்தில் நடந்த சம்பவங்கள் சொல்லி வரும்போது எப்படி மற்ற அரசாங்கங்கள் சில தீர்மானங்கள் எடுக்குமோ அதே மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இந்த அரசாங்கமும் இருக்கிறத பார்க்க முடியுது. இன்றைக்கு நடந்திருக்கிற முக்கியமான சம்பவம், கனடாவினுடைய உயர்ஸ்தானிகர், இலங்கைக்கான உயர்ஸ்தானிகரை இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நேரடியாக கூப்பிட்டிருக்கிறார். அரசாங்கம் தங்களுடைய ஆட்சேபனையை ஒரு நாட்டில் பதிவு செய்யறதுன்றது சாதாரணமானது. சில அரசாங்கங்கள் அந்த மாதிரியான ஒரு தீர்மானத்தை அரசியல் ரீதியிலையும் தங்களுக்கு இருக்கிற செல்வாக்கின் அடிப்படையிலையும் ஒரு எந்த ஓட் பேஸ் அதிகமாக இருக்கும்போது, இப்போ சிங்கள மக்களினுடைய வாக்கு வங்கியை நம்பிதான் தேசிய மக்கள் சக்தி மட்டும் கிடையாது, இலங்கையில் இருக்கிற எல்லா அரசாங்கங்களும் இருக்கு. அந்த மாதிரியான சில அரசியல் ரீதியான தீர்மானங்கள் எடுக்கப்படுறது வழமையானது, அது கண்டிக்கப்பட வேண்டியது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும் போது ஒரு வெளிநாட்டு தூதுவரை நேரடியாக வெளிவிவகார அமைச்சுக்கு கூப்பிடுறதுன்றது மிகப்பெரிய ஒரு ராஜதந்திர ரீதியான பிரச்சனை. எந்த ஒரு நாட்டில் இந்த மாதிரியான சிக்கல் ஏற்படுற சந்தர்ப்பத்திலையும் சில நேரங்களில் சந்திக்கும் போது இல்லாட்டி கடிதம் மூலமாக வெளிவிவகார அமைச்சு அரசாங்கம் தங்களுடைய ஆட்சேபனையை பதிவு செய்யும். ஆனால் இந்த மாதிரி ஒரு நாட்டினுடைய தூதுவர் உயர்ஸ்தானிகர் நேரடியாக கூப்பிடப்படுறார், ஆட்சேபனை தெரிவிக்கப்படுதுன்றது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம். இன்றைக்கு இலங்கையில் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இலங்கையினுடைய வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கனடாவினுடைய உயர்ஸ்தானிகரை நேரடியாக வெளிவிவகார அமைச்சருக்கு கூப்பிட்டு அரசாங்கத்தினுடைய ஆட்சேபனையை பதிவு செய்திருக்கிறார். ஆட்சேபனையை பதிவு செய்தது மட்டும் கிடையாது, வெளியுறவு அமைச்சு ஒரு பெரிய அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கு. இலங்கையில இனப்படுகொலை என்று சொல்லி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. இது எந்த ஒரு சுயாதீன விசாரணை ஆணைக்குழுவாலேயோ இல்லாட்டி நீதிமன்ற தீர்ப்பு மூலமாகவோ உறுதி செய்யப்பட்ட விஷயம் கிடையாது. இலங்கையில வந்து தேசிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டு வருது. இப்போ இனப்படுகொலைன்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது இலங்கையில இப்போ இருக்கிற அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட முயற்சிகளுக்கு அது குந்தகமான பாதகமான விளைவுகள் ஏற்படுத்தும், குந்தகம் ஏற்படுத்தும் என்ற மாதிரியான ஒரு கருத்தும் வெளிவிவகார அமைச்சினுடைய அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. நாமல் ராஜபக்ச இந்த நினைவு தூபி திறக்கப்பட்டதுமே உடனடியாக தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து ஒரு பதிவை போடுறாரு. அதில் சொல்றார், இலங்கையினுடைய அரசாங்கம் கனடாவினுடைய உயர்ஸ்தானிகரை நேரடியாக கூப்பிட்டு தங்களுடைய கண்டனத்தை ஆட்சேபனையை பதிவு செய்ய வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான ஒரு நினைவு தூபி கனடாவில் அமைக்கப்பட்டிருக்கிறதுன்றது அரசியல் ரீதியான நோக்கம் கொண்டது. இலங்கையினுடைய அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு தீர்மானத்தை எடுக்கணும்னு சொல்லி நாமல் ராஜபக்ச சில நாட்களுக்கு முதல் ஒரு பதிவு போடுறார். அதுக்கு பிறகு இலங்கையினுடைய அரசாங்கம் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வந்து இந்த மாதிரி உயர்ஸ்தானிகரை கூப்பிட்டு தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறார். வெளிவிவகார அமைச்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அப்ப நாமல் ராஜபக்ச சொல்றதை கேட்டுதான் இந்த அரசாங்கம் செயற்படுதான்றது முக்கியமான கேள்வி. அப்படி இல்லாட்டியும் கூட இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சியாளர்களினுடைய அதே மனநிலையில தான் இந்த அரசாங்கமும் இருந்து கொண்டிருக்கான்றது மிக முக்கியமான இன்னும் ஒரு கேள்வி. இந்த நேரம் முன்னாள் நீதி அமைச்சர் அலி சப்ரியும் ஒரு பதிவை போடுறாரு. இப்ப கனடிய அரசாங்கத்தால நினைவு தூபி அமைக்கப்பட்டிருக்கிறதுன்றது கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாம். இந்த மாதிரியான ஒரு இனப்படுகொலை என்ற சொல்ல பயன்படுத்த முடியாது. எல்லா மக்களும் இந்த யுத்தத்தால வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை வந்து கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி முன்னாள் நீதி அமைச்சர் அலி சப்ரி வந்து ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. இங்க இருக்கிற பிரச்சனை எல்லாமே வந்து இனப்படுகொலையா இல்லையான்றது கிடையாது. வெளிநாட்டுல ஒரு நினைவு தூபி அமைக்கப்படுது. அந்த நாட்டினுடைய மேயர் போய் அதை திறந்து வைக்கிறார். அந்த நாட்டினுடைய நீதி அமைச்சர் இது தமிழர்களுக்காக கொத்து கொத்தா கொல்லப்பட்ட பொதுமக்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கிற நினைவு தூபி என்று சொல்லி அது சம்பந்தமா ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். எங்களுடைய நாடு சம்பந்தமா வெளிநாடுகள் தலையீடு செய்யக்கூடாதுன்னு சொல்ற இதே அரசாங்கம் இன்னும் ஒரு நாட்டினுடைய தீர்மானம் சம்பந்தமா எப்படி கேள்வி எழுப்ப முடியும்ன்றது இங்க இருக்கிற பிரதானமான பிரச்சனை. கனடாவில் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு பூங்காவில் ஒரு நினைவு தூபி பொதுமக்களுக்காக அமைக்கப்படுது. அது அந்த நாட்டினுடைய அரசியல், அது அந்த நாட்டினுடைய மேயர் எடுத்திருக்கிற தீர்மானம், அங்க இருக்கிற மக்களினுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கிற மாதிரி அது அமைக்கப்பட்டிருக்கிறது. எங்கட நாட்டினுடைய விஷயங்கள் சம்பந்தமா உள்ளக தீர்மானங்கள் சம்பந்தமா கேள்வி எழுப்பக்கூடாதுன்னு சொல்ற அதே தரப்பு இன்னும் ஒரு நாட்டினுடைய தீர்மானம் நடவடிக்கை சம்பந்தமா எப்படி கேள்வி எழுப்ப முடியும் என்றது இங்க இருக்கிற பிரச்சனை. இப்ப இது இனப்படுகொலையா இல்லையான்ற விவாதத்துக்கு போகுமா இருந்தா சர்வதேச அமைப்புகள், சில நிறுவனங்களினுடைய அறிக்கையின்படி இலங்கையில் நடந்ததுன்றது இனப்படுகொலை. கடைசி கட்ட யுத்தம் சம்பந்தமா மட்டும்தான் நாங்கள் இந்த நாட்களில் வந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே இலங்கையில் இனப்படுகொலை நடந்தது கருப்பு ஜூலையில். கருப்பு ஜூலையில் வந்து நீ தமிழா நீ தமிழான்னு சொல்லி தேடி தேடி தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வரைவிலக்கணத்தின்படி இனப்படுகொலைன்றது எந்த ஒரு மதத்தை, இனக்குழுவை சேர்ந்தவர், சாதிய குழுவை சேர்ந்தவர் தேடி தேடி படுகொலை செய்யப்படுறாரோ அந்த இனத்தை அழிக்கிறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்படுமா இருந்தால் அது இனப்படுகொலை. இது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வரைவிலக்கணம். அந்த வரைவிலக்கணத்தின்படி பார்க்குற நேரத்தில் கடைசி கட்ட யுத்தத்தை நாங்கள் ஒரு பக்கம் தள்ளி வைப்போம்னு சொல்லி வச்சுக்கொள்வோமே. 2009 சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு முதல்ல கருப்பு ஜூலையில், பிளாக் ஜூலையிலேயே இனப்படுகொலை நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் அதுக்கு முதல்ல நடந்த சம்பவங்கள் சம்பந்தமாக ஜேவிபி தோழர்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படணும்னு சொல்லி குரல் கொடுக்கிற இதே தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள் வந்து இங்கே நடந்தது இனப்படுகொலை கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. சர்வதேச அமைப்புகளினுடைய கருத்தின்படியும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வரவிலக்கணத்தின்படியும் இலங்கையில் நடந்தது ஒரு இனப்படுகொலை. இனப்படுகொலை ஆதரிக்கிறதா இல்லையான்றது அரசாங்கத்தினுடைய தீர்மானம். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வெளிநாட்டில் அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு தூபியை கூட நாங்கள் பொறுமையாக பார்த்து கொண்டிருக்க மாட்டோம் சொல்ற அதே மனநிலையில தான் இந்த அரசாங்கம் இருக்குமா இருந்தா இந்த அரசாங்கத்துக்கும் மற்ற அரசாங்கங்களுக்கும் இடையில எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த நாட்களில் வந்து சோசியல் மீடியாவில் பேசப்படுறது இது கனடாவினுடைய அரசியல். இப்போ நாமல் ராஜபக்ச மாதிரியானவர்கள் இன்னும் சிலர் சொல்ற மாதிரி கனடாவினுடைய அரசியலுக்காகவும் புலம்பெயர் மக்கள் வந்து அதிக அளவில் இருக்கிறாங்க, அங்க இருக்கிற வாக்குகளை பெற்றுக்கொள்றதுக்காகவும் தான் இது வந்து முன்னெடுக்கப்படுது என்ற மாதிரியான கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. இது அரசியலுக்காக முன்னெடுக்கப்பட்டாலும் கூட அப்படியே இருந்தாலும் அதில் இருக்கிற பிரச்சனை என்ன, எங்களுடைய நாட்டில் வந்து செத்து போன மக்களுக்கு சாதாரணமாக ஒரு கல்லை வச்சு நினைவு தூபி அமைச்சு நாங்கள் அவங்கள நினைவு கூற முடியாமல் இருக்குன்னு சொன்னால், இன்னும் ஒரு நாட்டில் அது அரசியல் தேவைக்காக முன்னெடுக்கப்பட்டாலும் கூட அது வரவேற்கப்பட வேண்டியது. நாங்கள் சில நாடுகளுக்கு போகிற நேரத்தில் தமிழில் வந்து அனௌன்ஸ் பண்ணுற நேரத்தில் வந்து ட்ரெயினில் சாதாரண பொது போக்குவரத்தில் போகிற நேரத்தில் வந்து எங்களுக்கு அதை கேட்கிற நேரத்தில் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். எங்களோட நாட்டில் வந்து சில விஷயங்கள் இந்த மாதிரி நடக்காதான்னு சொல்லி எங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கும். அப்போ எங்களுடைய மக்களுக்கு, எங்களோட நாட்டில் செத்து போனவர்களுக்கு எங்களோட நாட்டில் வந்து ஒரு நினைவு தூபி அமைக்க முடியாமல் இருக்கு. அதை இன்னும் ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் முன்னெடுக்குது. அதுக்கு பின்னால் அரசியல் நோக்கம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது ரெண்டாம் பட்சம். ஆனால் அமைக்கப்பட்டிருக்கின்றது உண்மையில வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதை வெளிநாட்டினுடைய அரசாங்கம் செய்ய தேவையில்லை. இலங்கையில் இப்ப இருக்கிற அரசாங்கம் செய்ய வேண்டியது முதலாவது விஷயம் இதுதான். செத்துப்போன சாதாரண அப்பாவி பொதுமக்களுக்காக இங்க ஒரு நினைவு தூபி அமைக்க வேண்டியது கட்டாயமானது. இனப்படுகொலைன்றதுக்கான வரவிலக்கணத்துக்கு நாங்கள் திரும்பவும் வரும்போது இப்போ நோ ஃபயர் ஜோன் இருந்தது, வைத்தியசாலைகள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. நோ ஃபயர் ஜோன்ன்றது அந்த இடத்துல எந்த விதமான தாக்குதலும் நடத்தப்படக்கூடாதுன்றது. அந்த இடத்துக்குள்ள வந்து தமிழ் மக்கள் இருக்கிறாங்க, தாக்குதல் நடத்தக்கூடாதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சாதாரணமான போரியல் மரபு. அந்த மரபு மீறப்பட்டு அங்க இருக்கிற மக்கள் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அப்பாவி குழந்தைகளினுடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்குன்னு சொன்னா அது ஒரு இனப்படுகொலை. சரி, இனப்படுகொலை இல்லைன்னு சொல்லியே வச்சுக்கொள்வோம். அங்க உயிரிழந்த செத்து போன மக்களுக்கு நினைவு தூபி அமைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு இருக்கு. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தா இருக்க முடியும், நாமல் ராஜபக்சவா இருக்க முடியும், இல்லாட்டி அலி சப்ரியா இருக்க முடியும். எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, எந்த ஒரு சர்வதேச அமைப்பாலையும் நீதிமன்றத்தாலையும் இலங்கையில நடந்தது இனப்படுகொலை என்றது உறுதி செய்யப்படலை என்ற ஒரு விஷயம். அப்படியா இருந்தா இனப்படுகொலையா இல்லையான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. நீங்க சொல்ற மாதிரி பார்த்தாலும் கூட அந்த விசாரணை நடத்துறதுக்கு உங்களால் அனுமதி கொடுக்க முடியுமான்றது தான் பொதுமக்கள் சார்பா எல்லாருமே எழுப்ப வேண்டிய ஒரு கேள்வி. ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய விசாரணைக்கு வந்து நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி இந்த அரசாங்கம் அதை மறுதளிச்சிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் நான் ஒரு காணொளி போட்ட நேரத்தில் நிறைய பேர் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து அரசாங்கத்தை எதிர்க்கிறதுக்கோ விமர்சிக்கிறதுக்கோ யாரும் முன்வராத ஒரு தருணம், ஒரு அனுர அலை வந்து உருவாகி இருந்த சந்தர்ப்பம். அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி சர்வதேச விசாரணையை வந்து இலங்கை அரசாங்கம் தட்டி கழிக்க முடியாதுன்னு சொல்லி நான் ஒரு பதிவு போட்டிருந்த நேரமும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்பட இருக்கு, சிங்கள மக்களினுடைய வாக்குகள் கிடைக்காது, ஆனால் இந்த அரசாங்கம் ஒரு இனவாத அரசாங்கம் கிடையாது, அதுக்கு பிறகு வேற விஷயங்கள் நடத்தப்படலாம் என்ற மாதிரியான கருத்துக்கள் வந்து ஏராளமாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கும் இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கங்களுக்கும் இடையில எந்த விதமான வித்தியாசமும் இல்லைன்றதை இன்றைக்கு கனடாவினுடைய உயர்ஸ்தானிகருக்கும் இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் இடையில நடந்திருக்கிற சந்திப்பு வெளிப்படுத்தி இருக்கு. இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சு கடும் துணியில வெளியிட்டிருக்கிற அறிக்கைன்றது இந்த அரசாங்கத்தின் மேல பொதுமக்களுக்கு, அதுலயும் குறிப்பா எண்ணிக்கையில சிறுபான்மையினர் இருக்கிற மக்கள் வந்து இந்த அரசாங்கத்தின் மேல வச்சிருந்த நன்மதிப்பை வந்து இன்னும் வீழ்ச்சி அடைய செய்யற மாதிரி தான் இருக்கும். எதிர்வரும் நாட்கள்ல என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.